This is video sponsored by Buymote buymote E-Shopping. இது ஆன்லைன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மல் சீரகம், மல்லி, க கடலப்பருப்பு, மிளகு, இன் பட்டை, லவங்கம் இவை அனைத்தும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Original friends. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மூலிமா ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு welcome bonus கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், நீ கேஷ்பேக் இவை அனைத்தும் இதில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டை யாருக்குன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஆஃபர் வாலெட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிங்க் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Beetroot பொரியல் செய்வது எப்படி? ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அடுத்து ரெண்டு கடு கடுகு போட்டுக்கணும். ரெண்டு கடுகு போட்டுட்டு பச்சை மிளகாய் ரெண்டு உருவி வச்சுருக்கேன். அதை நல்லா அலசி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு வர மிளகாவை பிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து ரெண்டத்தையும் நல்லா போட்டுக்கிட்டு வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக கடலப்பருப்பு உளுந்து பருப்பு கொஞ்சம் நல்லா வாசம் வரும். அது வரையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்ட பிறகு இப்போ வந்து வாசம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை ஒன்று நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா அந்த பருப்பு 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 கடல பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் நல்லா எல்லாமே நல்லா வதங்குற வரையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்ட பிறகு நல்லா அந்த வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வரணும். இந்த வெங்காயம் வதங்க ஒரு சிட்டிகை கா சால்ட் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பீட்ரூட்டை நல்லா அலசி துருவி வச்சுருக்கேன். அந்த பீட்ரூட்டை இதில் போட்டுறேன்.
இந்த வெங் இந்த பீட்ரூட்டு, வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க. நல்லா எல்லாம் ஒரே அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு, சால்ட் உப்பு உங்கள் தேவைக்கேற்ப ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அதையும் நல்லா கிண்டி எல்லாத்தையும் நல்லா சேர்றபடி எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா வதங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா போட்டு மூடி வச்சுக்குங்க. சூடு ஒரு கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகா, ஒரு கரண்டி மிளகாத்தூள் லைட்டாக போட்டு தூவி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டுட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அதையும் நல்லா போட்டு கிண்டி விட்டுட்டு இது பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதுக்கோசம் ரெண்டு வர மிளகா போட்டு கிள்ளி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுட்ட பிறகு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூடி எடுத்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா அடிக்கடி நல்லா கிண்டி எடுத்துக்குங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா வேகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டு நல்லா வெந்துருச்சு. இந்தாருங்க, கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வேறு பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த Golden Beauty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.